கர்த்தரையே நீ பாடு, சர்க்கரையே வராது, ஹாப்பியாக பாடு, பிபியே வராது. ஹாப்பி.
அந்த பாடின அந்த சகோதரன் வந்து நல்ல உற்சாகத்துல சபை மக்களை உற்சாகப்படுத்த நல்ல ஒரு விசுவாசத்தோடு பாடி இருக்கலாம், நமக்கு தெரியல வேதத்தின்படி இருக்கா இல்லையா. அதற்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயத்தை தான் உங்ககிட்ட நான் பேச விரும்புறேன். ஏன்னா பலமுறை நாம வந்து வேதத்தின்படி ஒரு விஷயம் சரியா தவறா, ஒரு பாடல் வேதத்தின்படி சரியா தவறா அப்படின்னு நிறைய நம்ம பேசியிருக்கிறோம். ஆனா இன்றைய காலகட்டத்தில் இருக்கிற வாலிப வாலிபர்கள், அதுவும் இல்லாம கரிஸ்மேட்டிக் சபைகள், அவங்க எந்த மாதிரியான ஒரு நிலைமைக்கு வந்துட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் விசுவாசிக்கிறேங்க, என்ன வேணாலும் அது ஏன் விசுவாசங்க, நான் என்ன வேணாலும் பண்ணுவேங்க, எப்படி வேண்டுமானாலும் அது ஏன் விசுவாசம், அதெல்லாம் நீங்க கேள்வி கேட்க முடியுமா, நான் உற்சாகத்துல நான் இப்படி பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சில வார்த்தைகளை சொல்லி கடந்து விடுவார்கள். அதனால நான் என்ன பண்ண விரும்புறேன்னா, நம்ம அந்த சகோதரனை குற்றம் சொல்லல. அவர் வந்து இந்த அளவுக்கு இது வைரல் ஆகும்னு நினைச்சிருக்க மாட்டார், இது இந்த அளவுக்கு மற்றவர்கள் இடத்துல எல்லாம் போய் சேர்ந்திருக்கும்னு நினைச்சிருக்க மாட்டார். ஆனா நம்ம சரியா பண்ணி இருக்கிறோம் அப்படின்னு ஒருவேளை அவர் நினைச்சிட கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. அந்த பாடலை நீங்க தெரிஞ்சுக்கணும். ஆனா இதுல என்னங்க தப்பு இருக்கு? ஒரு தப்பு கிடையாது. அவர் விசுவாசங்க, கர்த்தரை பாடினா சர்க்கரை வராதுங்கிறது அவர் விசுவாசம் தானுங்க. ஹாப்பியா பாடினா பிபி வராது அப்படிங்கிறது எங்க விசுவாசங்க. இதுல நீங்க வந்து குற்றம் கண்டுபிடிச்சிட்டு இருப்பீங்களா? கரெக்ட் தான். நம்ம இந்த மாதிரி நிறைய உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள், சென்டிமெண்டல் கிறிஸ்டியன்ஸா நம்ம இருக்கிறோம். எழுதப்பட்டதற்கு மிஞ்சி எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனா இது ஏன் தவறு, அதை மட்டும் தான் நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். அதாவது இது என்ன மாதிரியான தாக்கத்தை மாற்று மதக்காரர்கள் மத்தியில் ஏற்படுத்தி இருக்குங்கிறத உங்களுக்கு நான் சொல்ல விரும்புறேன். சரி, இந்த வீடியோவை எனக்கு அனுப்பிச்சவர் கூட ஒரு நாலஞ்சு வீடியோ சேர்த்து அனுப்பிச்சார். அந்த வீடியோக்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதே பாட்டை மாற்று மதக்காரர்கள் ரீல்ஸ் ஷார்ட்ஸ் பண்ணுவாங்க பாத்தீங்களா, அவங்க என்ன பண்றாங்க, இதை கிண்டல் பண்ணி பாடுறாங்க, ஆடுறாங்க. எப்படி இருக்கு பாருங்க. அதையெல்லாம் கேட்கும்போதுதான் ஏன் உண்மையா நல்ல ஒரு கர்த்தருடைய பாடல் ஏன் இப்படி கேலி கிண்டலுக்கு உள்ளாகிறது, இதுதான் என்னுடைய ஒரு கேள்வியாக இருந்தது. அந்த வீடியோக்களை பாருங்க.
என்னடா இவ்வளவு ஸ்வீட் சாப்பிடுற? சக்கரை நோய் வந்துட போகுது. சக்கரையா? எனக்கா?
கர்த்தரையே நீ பாடையே நீ பாடு, சர்க்கரையே வராது. கர்த்தரையே நீ பாடு, சர்க்கரையே வராது, ஹாப்பியாக பாடு, பிபியே வராது, ஹாப்பியாக பாடு, பிபியே.
அவங்க உண்மையாகவே இதை பாசிட்டிவா பரப்பல, இதை கிண்டல் பண்றாங்க. ஆனா இத்தனை நாளும் நாம அதை பத்தி தான் பேசிட்டு இருக்கிறோம். நீங்க வந்து கர்த்தரிடத்துல வந்து ஜெபிங்கய்யா, விசுவாசிங்க, ஆண்டவர் உங்களை சுகப்படுத்துவார்னு தானே பேசிட்டு இருக்கோம் இத்தனை நாளும். அப்ப இத்தனை நாளும் அதை பத்தி எந்த கேலியும் கிண்டலும் செய்யாதவர்கள் இன்னைக்கு கர்த்தரை பாடு சர்க்கரை வராதுன்னு உடனே ஸ்வீட் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்? வேதத்தின் அடிப்படையில கர்த்தர் நமக்கு சுகம் தரக்கூடியவர் தான். நாம அதை போதிக்கிறோம். நாம கூட்டங்களிலும் சபைகளிலும் நிறைய இடங்கள்ல அதை நம்ம பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறோம். கர்த்தர் சுகம் தருகிறவர். இத்தனை நாள் நம்மளுடைய பாடல் வரிகள்ல, பிரசங்கங்கள்ல, பேசுகிறதுல, சாட்சி சொல்லுகிறதுலையும் கவனம் தேவை. மற்றவர்கள் கிண்டல் பண்ணுவாங்களா, நாம அந்த மாதிரி காரியத்தை ஈடுபடக்கூடாது. ஒண்ணு நல்லா புரிஞ்சுங்க கண்பானவர்களே, இதை வந்து மேலோட்டமா பார்க்கும்போது எதுவுமே தப்பா தெரியாது. ஆனா இதுல சாத்தானுடைய ஒரு பயங்கரமான வஞ்சகம் இருக்கு. சமீப காலமாக கிறிஸ்டியானிட்டியை கேலி கூத்தாக்கக்கூடிய வேலையை அவன் செஞ்சுட்டு வரான். ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா கிறிஸ்தவர்கள் என்றால் ஒரு மதிப்பு மரியாதை, பிரசங்கியார்களுக்கு மதிப்பு மரியாதை, தேவன் அப்படின்னு சொன்னாலே ஒரு பயமும் அன்பும் மரியாதை, இது எதுவுமே இல்லாமல் போய்விட்டது. இப்ப எப்படி பாட்டு அவங்க வந்து கிண்டல் பண்ணி பாடிட்டு இருக்காங்க பாருங்க. கண்பானவர்களே, இது ஒரு ஆரம்பம் தான். இதுக்கு அப்புறம் இது எங்க போய் முடியும்? கடைசியில பாத்தீங்கன்னா சுவிசேஷத்திற்கு ஒரு மரியாதையே இருக்காது, கர்த்தருக்கு ஒரு மரியாதையே இருக்கு. இது கிறிஸ்டியானிட்டில மட்டும்தாங்க இப்படி இருக்கு. வேற என்ன தெரியாம ஒரு சென்டிமெண்டலா பேசிக்கிட்டு ஏன் நாம வந்து கர்த்தரை வந்து இப்படி கனவீனப்படுத்தணும்னு நான் கேட்கிறேன். நம்ம அப்படி பண்ண வேண்டாம். இது வந்து கேலிக்கு உள்ளாகி இருக்குங்கிறனால ஆதாரமா அந்த வீடியோ எல்லாம் போட்டு விட்டேன். கர்த்தருக்கு எப்பொழுதுமே ஒரு மரியாதையை உண்டு பண்ணக்கூடிய ஒரு செயலை நாம செய்வோம்.